படகோட்டி படத்தில் எம்ஜிஆர் இடைவேளையப்ப வாலியை கூப்பிட்டு, கவிஞரே நீங்கள் இந்த படத்துக்கு வர்றதுக்கு முதல்ல வேறு வேறு பாட்டில் எழுதிருக்கீங்களான்னு. ஐயோ பக்கம் பக்கமாக எழுதி ரெண்டு குயர் நோட்டு வச்சுருக்கேன்னு இருக்காரு. எங்கே கொண்டாங்க பார்ப்போம்னு வாங்கி பார்த்தாரு. ஒரு பாட்டை பார்த்து இது நல்லா இருக்கே அப்படின்னாரு எம்ஜிஆர். நல்லா இருக்கா? இந்த பாட்டை கொண்டு போய் ஒரு மியூசிக் டைரக்டர் காட்டினேன், இப்பயே உன் சொந்த ஊருக்கு வண்டி ஏறின்னு நான் சொல்லிவிட்டாரு. நான் அதனால யார்கிட்டையும் கேட்டதில்லை. எம்ஜிஆர் பார்த்தாரு, இந்த பாட்டை இந்த படத்தில் வைக்கிறோம். டிஎம்எஸ்ஆல் பாடப்பட்டு எம்எஸ்வியால் இசையமைக்கப்பட்டு எம்ஜிஆர் வாயை சச்சி பாடினோடனே அந்த பாட்டு மாதிரி ஹிட்டு வேற எதுவுமே கிடையாதுங்க. என்ன பாட்டு தெரியுமா? மண்குடிசை வாசல் என்றால் தென்றல் வர மறுத்திடுமோ, மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர மறுத்திடுமா, உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை, கொடுத்ததெல்லாம் கொடுத்தான். அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக.